இன்றுதான் என் லட்சிய பயணம் துவங்குகிறது. இதுவரை நான் மனிதனுக்கு மருத்துவம் பார்த்தேன். இனி என் தாயகத்துக்கு மருத்துவம் பார்க்க போகிறேன். நாம் இந்த கொடுமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நம் தாயகம் அந்த கொடுங்கோலன் சர்வாதிகாரிடமிருந்து முதலில் விடுதலை பெற வேண்டும். இனிமேல் உங்களுக்கும் இதுவே எண்ணம், இதுவே லட்சியம், இதுவே உயிர் மூச்சு. நினைவிருக்கட்டும். தண்ணீரா? தண்ணீர், தண்ணீர், ஐயோ தண்ணீர்!
அடிமை பேய்களே, பேசாமல் இருக்கிறீர்களா? பட்டினி போட்டு கொல்லட்டுமா?
<laughs> நாங்கள் செத்தால் யாருக்கு நஷ்டம்? கன்னித்தீவில் பிணத்தை விலை கொடுத்து வாங்குகிறார்களா? நீ நஷ்டத்தோடு ஊர் திரும்பினார் அந்த சர்வாதிகாரி உன்னை உயிரோடு விட மாட்டான். ஜாக்கிரதை.
ஐயோ, ஆமாம். ஏய், இவர்களுக்கு வேண்டும் அளவுக்கு தண்ணீரும் சாப்பாடு கொடு.
தண்ணியா? எனக்கு பாயாசம் வேண்டும்.
பாயசம் கிடைக்காவிட்டால்?
நாமெல்லாம் செத்து போவோம்.
ஆமாம், பாயசம்.
இவர்களுக்கு பாயசம் கொடு. பனியன்கள் செத்து தொலையாமல் பார்த்துக்கொள்.
<laughs>
அதிகாரி, இந்த இயற்கை வளம் கொழிக்கும் தீவை எங்களிடமுள்ள ஆட்களாலும் மிருகங்களாலும் செம்மைப்படுத்த முடியவில்லை. அதனால் தான் இந்த அடிமைகளை விலைக்கு வாங்குகிறோம். வெறும் சொத்தைகளை எங்கள் தலை கட்டிவிடாதீர்கள்.
இந்த பயல்கள் ஒவ்வொருவனும் 2 எருமை பலம் கொண்டவன். அடுத்த முறை நாங்கள் இங்கு வருவதற்குள் இந்த பூமி இவர்களால் பொன்மயமாகிவிடும். நில்லுங்கள். எல்லோரும் வரிசையாக நில்லுங்கள்.
வரிசையில் நில்லே. எல்லோரையும் பல்லை காட்ட சொல்லு.
இது என்ன புதுமுறை?
பல்லை கண்டுதான் பலத்தை பரிசோதிக்க வேண்டும்.
அடிமைகளே, ஐயா சொற்படி ஒவ்வொரு பல்லை காட்டுங்கள்.
என்ன திமிர்? ஏய், பல்லை காட்டு.
பயந்துடுவிய.
ஏ எலும்பு, பல்லை காட்டுகிறாயா இல்லையா?
சர்வம் போயா. நீதான் இவர்கிட்ட பொண்ணு வாங்குற, பல்ல ஈன்னு இழிக்கிற. நான் ஏன் காட்டணும்? பிறந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் ஒரு பயலுக்கு பல்ல காட்டினதில்லை.
திமிராகவா பேசுகிறாய்?
ஒரு கோரப்பல், ஒரு சிங்கப்பல், ரெண்டு பல்லு ரொம்ப நாளா தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இதை அடிச்சு உடைச்சு கழட்டி கையில கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பல் வைக்கிறா.
இவன் சொல்லை கேட்டு மனம் நோகாதீர்கள். கொஞ்சம் வாய் துடுக்கு, அவ்வளவுதான்.